இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
பிள்ளை வந்தானே யார் அவன்?
ஆமா, நம்ம பிள்ளை தான்.
ஊம்பலையா?
ஊம்புலியா?
ஆ, அட உங்க பொண்ணு.
எங்க பொண்ணு. ஆமா, 3 வருஷமா.
எத்தனை வருஷம் வச்சுக்கிற? அட உங்க பொண்ணு போன அப்புறம் வருவாளா?
ஆமா, வருவா.
வர சொல்லு.
குட்டி தங்கம், டேய் உக்காரா. என்னாச்சு?
என்ன கூப்பிட்டியாமா? கூப்பிட்டியா?
யாரு கூப்பிட்டா?
நீ தான் கூப்பிட்டியா?
அதுக்கேண்டா புரிய விளையாட? ஏண்டா பிள்ளை வந்தாலே யாரு அவன்?
யோ, ஆ, ஏன் பிள்ளை தான்.
ஊம்பலையா?
என்னது?
ஊம்பலையானே பிள்ளை.
ஏய், அந்த வேலை எல்லாம் பண்றது இல்ல. என்னோட பிள்ளை.
அட ஊம்பல,
ஏன் அந்த வேலை பண்றது இல்லடா.
அட உன்னாட பிள்ளை.
என்னோட பிள்ளை.
டேய் இங்க வா, எனக்கு ஒரு சமாச்சாரம்.
ஓய், என்ன சமாச்சாரம்?
இந்த பிள்ளைய நான் எப்படியோட கரெக்ட் பண்ணணும்.
ஆ, கரெக்ட் பண்ணுமா?
ஆமா,
விடு, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
நீ பாத்துக்கிறது வர சொன்ன.
இல்லப்பா, உனக்கு செட் பண்ணி விடுறேன், செட் பண்ணி விடுறேன்.
அப்படியே பிள்ளை நிக்க சொன்னா படுத்துக்கணும்.
ஏன் அவன் தூக்கம் வந்தா எங்க வேணாலும் படுத்துக்கோ, அது அவசியம்.
ஏடா சோழ காட்டலையா? அவன் படிக்கணும்டா.
படிக்கணும்.
ஆமா, பிள்ளைகிட்ட எடுத்து சொல்லு.
உன்னை பத்தி பெருமையா.
அண்ணா நல்லா சொல்லுங்கடா, எடுத்து சொல்லுங்கடா.
ஒருத்தன் தான் இவனையும் கை கழுவி போடுங்க.
ஏடா
வா, உன்னை போயிடலாம் வாங்க.
யோ
அப்படியாக ஆகட்டும்,
ஆ
யோ, உன்னை பத்தி பெருமையா சொல்றேன்.
தேடி சொல்றேன், போய் தொலை போ.
நல்லா சொல்லுங்கடா.
பயமா பயமா இருக்கு.
போறாங்க. என்னத்த போய் பயம் உனக்குது?
அண்ணா
ஆ, ஏமா ஏமா நீ ஏமா என்னம்மா உனக்கு பிரச்சனை?
அண்ணா அண்ணா
என்ன வேணும்?
அண்ணா அண்ணா, இப்படி ஒரு ஒட்ட புள்ள நல்லா தன்னந்தனியா பல பலன்னு வாழை தட்டாட்டம், பல பலன்னு பப்பாளி பழமாட்டம் நான் வந்து நிக்கிறேனே, நான் யாருக்கிட்ட தான் போறது?
ஆ, ஐயோ, ஆ, ஆமா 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 ஆமா. ஆ, அருமையான ஆள் இருக்கிறாரு. போ, கோயில் பூசாரி இருக்கிறாரு.
என்னதுக்கு?
அதான் யாருக்கிட்ட போறதுன்னு கேட்டா.
சரி சொல்லு சொல்லு.
நான் கோயில் பூசாரிக்கிட்ட போற பிள்ளையா?
ஆ,
இல்ல இல்லைன்னா பக்கத்து பூச்சி வரைக்கும் எடுத்தா போ.
பத்து பூசாரிக்கு கொண்ட.
பேசு பேசு.
அண்ணா கோயில் பூசாரி வேற. எங்க அண்ணா கோயில் பூசாரி வேற கக்கான கட்டி இருப்பாரு.
ஆ அந்த கங்கணத்தை தவிர்த்து நீ பக்கத்தால போனா வேலை சொறி கூட இருப்போம்.
அப்படியா?
அங்க போவோம், குழாயில போக வந்துடும்.
ஏங்க என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு குஞ்சான குத்து கூட இல்லையா?
ஏமா
ஆயா ஏங்க மாமா
ஆகமத்த முண்டை அறுத்து போட்டா மினி டெம்போவே நம்பும். ஆமா, நான் இருக்கிறேம்மா, நான் இருக்கிறேன்.
அண்ணா நாய் இருக்குதா?
இங்க வா.
நாயா
அவங்க சத்தம் போட்டாங்கன்னா நம்ம பாட்டை போட்டுக்கிட்டு அப்படியே ஓடி போயிடலாம்.
ஓடி போயிடலாம்.
அவங்க சத்தம் போடலைன்னா காமெடி பண்ணிக்கலாம்.
அப்படியா?
நான் இருக்கிறேன்.
அப்படியா?
ஆ ஆ ஆ சொல்லு.
ஆகட்டும். அண்ணா அண்ணா என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு ஆளு கூட இல்லையா அண்ணா?
காலடி முண்டை என்னத்த பேசுறாங்க? மம்முட்டி போட்டுக்கிட்டா.
அண்ணா அது இல்லைண்ணா, என்கிட்ட பேசுவதற்கு ஒரு குஞ்சான குஞ்சு கூட இல்லையேன்னு கேட்டேன்.
ஆ உனக்கு ஏகப்பட்ட குஞ்சுக்குதான், அறுத்து போட்டா மினி டெம்போவே நம்பும். ஓ உண்மைக்கிட்டே ஊடி போகுது.
ஏய் என்ன அப்படி பேசுற கருமாந்திர மண்டையில அடிச்ச மாதிரி.
ஆ என்னாடி என்ன
ஏய் டேய் டேய் எப்படா தூக்குவாய், எப்படா கர்மா.
தூக்காய ரெண்டு நக்கு நக்கிக்கிறேன். என்னடி அப்படி?
டேய் அண்ணா அண்ணா சொல்லுடியா.
ஆ ஆ சொல்லுடி. ஆ சொல்லம்மா சொல்லம்மா.
என்னது அண்ணா?
ஆ
ஒரு பெண்களை பார்த்த உடனே அண்ணா ஒரு பாட்டு அண்ணா நல்லா பாட்டில தான் விடுங்களே.
ஆ ஆ ஆ நான் நேற்று பாட்டில் விட்டாயா பீங்க கிழிச்சிக்கிச்சு பாக்குறியா?
பொழந்து கிடக்காது அண்ணா.
ஆ ஆ
அது இல்லண்ணா, நல்லா நசுக்கிக்கல அண்ணா, ஒரு நசுக்குதான் நசுக்கிக்கல
ஆ நசுக்கி நசுக்கி தான் அப்பா 3 ஏக்கரை காட்டு தான் புண்டை மட்டும் கூத்தாடிக்கிட்டு இருக்கிறேன். உன்னை நசுக்கி விட்டு டெம்போ வேட்டி கொடுத்துட்டு போகுதா?
அண்ணா. அது இல்லண்ணா, நீங்க பாடையில போகையில
ஆ கண்டிப்பா இப்படி சத்தம் போட்டு சத்தம்னா பாடையில தான் போகும்.
கண்டிப்பா.
யாரு புடுத்துவாங்க பண்ண?
அதனடா இப்படி அண்ணா? அது இல்லண்ணா, ஒரு பெண்களை இவனமோ அது பாட்டு இருக்குது.
நீ தானே?
ஆமாண்டி, நம்மளாம் ஒரு கூட்டம்.
ஆமாய்யா. ஆ ஆ பாம்பத்தம்மா.
ஜியோ அப்படியாக இருந்தாலும் ஜியோ பெட்டா ஜியோ ஜியோ.
இல்ல யார் செல்லு, யார் செல்லு?
சரி வேணாம்.
ஏய் அங்க போயிரும்.
ஆ சரி.
அப்படி அம்மம்மா ஒரு பெண்களை பார்த்தா நீ ஒரு ஆண் தானே?
ஆ ஆ
ஆண் தானே?
தெரியல ஐயா.
ஏ
ஆம்பளை.
ஒரு ஆம்பளை தானே?
ஆமா.
பெண்களை பார்த்தா உனக்கு எந்திரிக்காது?
ஆ என்ன கைக்கு ஆ ஆ அல்ல உள்ள என்ன நோவா?
ஏய் அதுலனா உள்ள இருந்து உள்ள இருந்து
என்ன நோவா உள்ள இருந்து?
அண்ணா ஒரு பெண்களை பார்த்தா வறுமை வறுமை வெளியே.
என்ன நோக்காடா?
ஆனா அதுலனா நல்லா அப்படியே பெண்களை பார்த்த உடனே அப்படியே போட்டு நசுக்கணும்னு தோணல உனக்கு?
ஆ ஆ ஏன் இப்படி ஆடிக்கிட்டே இருக்கிற ஆடு கடை முண்டை உள்ள நான் பூரான புத்தி
ஒரு பெண்களாக இருந்தா கைய ஆட்டி ஈட்டி
அப்படி ஆட்டி கீட்டி ஆட்டி
அப்படி தாண்டி இருப்பாங்க.
பாட்டு பாடணும்.
ஒரு பாடல் ஒரு பெண்களை பார்த்த உடனே அப்படியே ஒரு ரசிச்சு நல்லா ருசிச்சு.
அருமையான பாட்டுலாம் பாடுவேன். அருமையான பாட்டுலாம் பாடுவேன்.
எப்படி எப்படி என்னென்ன குரல்ல?
என்னென்ன குரல பாடுவேன்? ஒரே தொண்டையில பல குரல். ஆமா.
அப்படியா?
என்னென்ன குரல்?
என்னென்ன குரல்?
டி என் சவுந்தரராஜன், உன்னிகிருஷ்ணன், புண்டசேலா, கெண்டசேலா,
அம்மா அழகசவிட மேலவே எச்சு துப்பிய கருமாந்திரம்.
ஏய் கெண்டசாலா, கெண்டசாலா, பி சுசீலா,
ஏய் கெட்ட சேலா கருமாந்திரமே. என்னத்தர கரும குடிச்ச?
பி சுசீலா, மானிட்டர்.
என்னத்த காலையில குடிச்ச? இந்த நாத்த நாறுது. போ. ஆஹா, நான் வரல. ஏ நான் வரல.
வேற பாட்டு பாடு. பி சுசீலா.
பி சுசீலா.
அப்படியாப்பட்ட பாட்டுலாம் பாடுவேன்.
அப்படியா?
பாட்டா காட்டுல விளையிறது கம்புதான், காட்டுல விளைகிறது கம்புதான், அத காட்டுக்காரன் கண்டுகிட்டா வம்புதான்.
ஏதாவது ஒண்ணு பாடுனா.
கொப்பளத்தான் மூடி விட்டாரு தேவடியா.
ஏண்டா உனக்கு கேட்டா வலிக்குது?
டிவி மூட்டு சாத்தான் கொண்டதான், டிவி மூட்டு சாத்தான் கொண்டதான், இவன் சீலியா தூக்கணும்.
ஐயோ ஐயோ அப்பா.
ஏய் டேய், ஏண்டா ஆளுக்காரு டேய், ஏண்டா ஒரு பொம்பளை வந்தா அப்படியே நான் பாட்டு பாடுறேன்.
அங்க போறியா?
அலுப்ப தாய்.
எங்க அடிக்கிற பைத்தியமா உனக்கு?
ஏய்,
இல்ல தூக்கம் வருது, அதனால தான் அடிச்சேன்.
தூக்கம் வந்தா போய் உள்ள போய் சாவுங்கடா.
பெண்களை பார்த்து பேசுனா பெண்களுக்கு உடனே கோபம் வரும்.
அண்ணா அவன் உள்ளார இது பூஜை போடலான்னு சொல்லிட்டு 4 தேங்காய் ஊருக்காரங்க கொடுத்தாங்க. அதுல 2 தேங்காய் காணாம போயிருச்சு.
ரெண்டு தேங்காய் இங்க நிக்குது போ.
எங்க
என்ன சொன்ன? தேங்காயா? நான் வச்சிருக்கிறேன் தேங்காயா? தேங்காயா ஒரிஜினலா? ஒரிஜினல் தேங்காயா?
அது தேங்காய் ஏடா பஞ்சு.
இது என்னடா?
தொப்புல மூடு, தொப்புல மூடு.
ஏன்
ஒரிஜினல்.
அண்ணா அவரை கேட்டுப்பாரு, ஒரிஜினலா என்னன்னு அவரை கேட்டுப்பாரு.
அவன் கிடக்குறான் பீத்த கூதி வாணி. சொல்லாயா?
அண்ணா அண்ணா, எனக்கு இந்த பாடல் பிடிக்கல.
பாட்டு படிச்சுக்கிச்சா? அப்படித்தாலும் புடுக்கலையா?
நான் என்ன சொல்றேன்னா,
ஒன்னும் சொல்லாத உள்ள போய் வேஷம்
அண்ணா
எப்படி இவன் வரும்போதெல்லாம் யாரும் சத்தம் போட மாட்டாங்க, ஈஸியா ஆகிட்டு போயிரு. சொல்லு.
அண்ணா, எனக்கு இந்த பாடல் பிடிக்கலண்ணா.
அட பிடிக்கல, வேற பாட்டு பாட்டா?
ஆமா, வேற பாட்டு.
வேற பாட்டு.
பழசுல வேண்டாம், புதுசுல வேண்டாம், நடுவுல விடுங்க.
அது சத்து பத்தாதாயா?
ஏன்னா
நான் நடுவால விட்டா கொஞ்சம் மனசு அலங்கி போயிரும்.
அதுல இல்ல, பாட்டுல நடுவுல விடு.
லாலாக்கு டோல் தப்பேமா, லாலாக்கு டோல் தப்பேமா, அட கண்ணம்மா மறையிறக்கிற கையா பாரம்மா, என்னல்லாம விளக்கு எரியுமா, என்னல்லாம விளக்கு எரியுமா, அட பொண்ணம்மா புட்டுக்கு சுத்தி.
எரியாது. கர்மாந்திரமே. ஏண்டா உனக்கெல்லாம் ஒரு 50 காசு பிள்ளையாடு சிக்கல?
நான் பிள்ளையாடி சண்டை பண்ணுது.
உனக்கு பாட்டே பாட தெரியல, நான் பாடுற மாதிரி. 16 நிறையாத பருவ பங்கை
இவன் ஈசங்கிட்ட வரவாங்கன்னு கோயா சொல்லிட்டு உள்ள போறான். சொல்லையா அவன் கிடக்குறான்.
யாருடா?
பொம்பளைக்க மதிக்க வேண்டும் ஒரு படி.
இந்த இடத்து விட்டு போவலைன்னா செருப்படி அப்படிங்கிறியா?
நான் பேக் எடுத்துட்டு இப்பயே கிளம்புறேன்.
போ.
அண்ணா அண்ணா, அப்படியாக நாமளே பேசிக் கொண்டிருந்தால் நேரக்கால தாமதமாய் கொண்டிருக்கோம்.
ஆமா.
நாட்டுக்கு நாடு மகாநாடு, அருமை பெருமை சிறந்த அழகு திரு பொன்னாடு.
பொன்னாடு.
இந்த பொன்னாட்டின் பெயர் என்ன கண்ணம்மா? இந்த பொன்னாட்டின் பெயர் என்ன?
ஊரு பேர் தெரியாது, யாரும் நக்கறதுக்கு பேச மாட்டேன்,
ஐயோ அம்மா, ஏன்டா இப்படி கேள்வி கேட்கிற?
எனக்கு தெரியாது.
ஏங்க இந்த ஊர் பேர் என்ன? ஓட்ட பெட்டியில
ஆதமத்த முண்டை கோட்டமேட்டு பட்டி ஓட்ட பட்டி இல்ல.
அவன் தான் சொன்ன அந்த கருவாய.
அவன் சொன்னா
கோட்டமேட்டு பட்டியில எழுந்தருளி உள்ள அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆயிர கண்ணுடையார் நம்ம எல்லாம் தாயாராக விளங்கக்கூடிய அந்த பார்வதியின் சொர்பமாக விளங்கக்கூடிய நம்ம எல்லாம் காத்து ரசிக்கும் அம்மாவாக விளங்கக்கூடிய அழகுமுத்து மாரியம்மன் பண்டிகை பெரு விழாவாக கொண்டாடி இன்றைக்கு தேர் திருவிழா தெருக்கூத்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்.
ஊரு பொதுமக்கள்
ஆமா, அப்படி அரங்கேற்றம் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களும் ஆண் போன பக்கம் அரசு பெற்று வாழ்ந்து பெண் போன பக்கம் பெற்று பெருகி நோயற்ற வாழ்வு குறைவில்லாத செல்வமாய் வளர வேண்டும் என்று சொல்லி அம்பாளை பிரார்த்திக்கிறோம்.
உள்ளங்கள் ஆண்டு
ராமோஜெயம்.
அப்படி இருந்தாலும் 13ஆம் சண்டை
அப்படியாக இருந்தாலும் வேடமணிந்து வெளியே வந்தவுடன் எனக்காக இல்லை என்று சொல்லாம, அதாவது வெட்டி வெட்டியாக பணம் வைத்திருந்தாலும் அந்த பணமாகப்பட்டது ஒருபோது பேசாது.
ஓட்டு ஓட்டா. ஆமா
இப்படி ஆடு சபையில் பாடு சபையில் வாரி வாரி வழங்கியிருக்கிறார்கள். அப்படி வாரி கொடுத்த குடும்பமாகப்பட்டது எலுமிச்சைக்கடிக்கு எதிர்க்கடி இல்லாதது போல அவர் குடும்பமாகப்பட்டது.
சரிம்மா.
அவர் குடும்பமாகப்பட்டது எலுமிச்சைக்கடிக்கு எதிர்க்கணி இல்லாதது போல அவர் என்றென்றும் சுயமமாக வளர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம்.
நன்றி வணக்கம்.
ராமோஜெயம்.
ஸ்ரீ மகாபாரதம் ஒரு பாகம் வழங்கப்பட்ட 13 சண்டை அபிமன்னன் கொன்ற மாலை.
அபிமன்னன் கொன்ற மாலை என்ற நாடகத்தில யார் என்று சொல்லி வரட்டுமா?
நீங்க யாரு? ஓட்டு ஓட்டு.
ஆகட்டுமா?
தாய் தந்தை யாரு?
பெருமையில் தான் மிகுந்த, பெருமையில் தான் மிகுந்த அருமை மாதர்கள் சூழ்ந்திட என்னுடைய பெயரோ பானுமதி பெருந்துருவான் என்று சொல்லலாம்.
ஆடா பான்மதி பெருந்துருவாள். அப்படி இருந்தாலும் இந்த அழகான பான்மதி பெருந்துருவாளை நீங்க எடுத்தாங்களா தாய் தந்தை யாரம்மா?
ஆமா, அப்படியா? ஆகட்டும்மா.
அம்மா.
அம்மம்மா, அப்படியாக
உங்களோட பேர பேருவாங்கி தருவாள் பெருந்துருவாள்.
பேருந்தருவாள் பெருந்துருவாள்.
அட அப்படி இருந்தாலும் இந்த பெருந்துருவாளை நீங்க எடுத்தாங்களா தாய் தந்தை யாரு?
பர்கிரிசி முனிவராகப்பட்டவர் புத்திர காமேசி யாகம் ஒன்று செய்தார்.
அட புத்திர காமேசி ஆகும்.
ஏண்டா அத பண்ண முடியுமா?
புத்திர காமேசி.
புத்திர காமேசி யாகம் அப்படி என்றால் என்ன தெரியுமா?
என்ன?
குழந்தை வரம் வேண்டி சொல்லி, குழந்தை வரம் வேண்டும் வரம் வேண்டும் என்று சொல்லி ஒரு யாகம் ஒன்று செய்தார்.
சொல்லி
அந்த யாகத்திலே முதல் பிறந்தவளோ யார் தெரியுமா?
யாரு?
பானுமதி பெருந்துருவா.
அட இரண்டாவதாக
இரண்டாவதாக அழகு சுபத்திரை பிறந்தார்.
அட அழகு சுபத்திரை.
ஆமா, பானுமதி பெருந்துருவாயை பலராமனிடமோ அழகு சுபத்திரையை மாய கண்ணனிடமோ ஒப்படைத்தார். வளர்ந்து வாலிபமாகி எனக்கு திருமணமாகிவிட்டது.
யாரு?
யார் தெரியுமா?
யாரு?
என்னுடைய மன்னவர் பெயர் தெரியுமா?
யாரு?
அப்படியா? அதாவது 56 தேசங்களுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய, அதாவது வெண்கல திரேயம் படைத்த என்னுடைய மன்னர் பெயரோ துரியோதன மன்னனோ என்னுடைய கணவர்.
கழகம் கொடிங்க. அட அவரை கொடி தெரியாத மன்னன்.
ஆமா, அப்படி துரியோதன மன்னனாக என்னுடைய மன்னர் இருந்தாலும் அவரை திருமணம் செய்து லக்ன குமார லக்குமை என்று சொல்லக்கூடிய.
ஏமா அவர் தான் கூட்டி சொன்னார்.
அப்படியா? ஆகட்டுமா.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.